Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இது எல்லாருக்குமே நல்லா தெரிந்த வசனம். இந்த வசனத்தை வைத்து இந்த வாரம் முழுவதுமே நாம் ஜெபிக்கலாம். இந்த மாதத்தை நாம் முடிக்க போகிறோம். நமக்கு ஆசீர்வாதமாக இந்த மாதம் முடியணும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்ல சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஆண்டவர் இந்த வாரம் முழுவதுமே தொடர்ந்து நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். ஆண்டவர் எந்த நன்மையும் குறைவுபடாமல் நம்மளை காத்து கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லியிருக்கிறீர். அதற்காக நன்றி இயேசு சுவாமி. இந்த காலை நேரத்துல ஆண்டவரே உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வேலைகளை துவங்கும் போது எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த மாத இந்த மாதத்தின் கடைசி வாரத்துல நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த வாரம் முழுவதும் இயேசு சுவாமி அப்பா ஆண்டவரே எங்களை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே இயேசு சுவாமி நீர் எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசப்பா, நாங்கள் உண்மை அதிகமாய் தேடவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு புதிய மாதத்துக்குள் நுழைவதற்கு முன்பாக நீர் எங்களை ஆயத்தப்படுத்துவீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே, முக்கியமாக ஆண்டவரே வேலைக்கு போற போறவங்களுக்காகவும் ஆண்டவர் தங்களுடைய பிசினஸ்க்கு போறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்டர்வியூக்கு போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இன்னும் வேற ஏதாவது இம்பார்ட்டன்ட் ஒர்க்குக்கெல்லாம் போறாங்கனாக்கா ஆண்டவரே உண்மை தேடி விட்டு போக ஆண்டவரே போக உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. உண்மை தேடிட்டு அவங்க போகும்போது அவங்களுக்கு எந்த நன்மையும் குறைவுபடாமல் நீர் காத்துக்கொள்வீர் ஐயா. இயேசு சுவாமி, எல்லா தேவைகளையும் சந்திங்க. முதியோர்களுக்கும் முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்கும் ஆண்டவரே அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா கூட இருந்து நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. அவங்களுக்கு போதுமானவராய் இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூரத்துல இருக்கிற பிள்ளைகளுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, தூர தேசத்துல ஆண்டவரே குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் வழி நடத்துங்க. எல்லா சூழ்நிலையிலும் உம்மை தேடும் போது ஆண்டவரே நீர் அவங்களை ஆண்டவரே காத்துக்கொள்வீர் ஐயா. எந்த ஒரு ஆண்டவரே தீமையும் அவங்களை வராதபடி காத்துக்கொள்வீர் இயேசு சுவாமி. இந்த நேரத்திலும் ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்களுடைய ஊழியத்தை நீங்க காத்துக்கொள்ளுங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஆண்டவரே இயேசு சுவாமி ஆண்டவரே வியாதியஸ்தர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மரணத்துல போராடி கொண்டிருக்கிறதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை தேடுவதற்கு ஆண்டவரே ஒரு ஒருத்தருக்கும் நீர் உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. உம்மை தேடும் போது ஆண்டவரே ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி நீர் காத்துக்கொள்வீர் என்ற நம்பிக்கை அவங்களுக்கு கொடுங்க. பிரிந்திருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாவத்துல மாட்டிக்கிட்டு முழித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே இயேசு சுவாமி ஒவ்வொரு நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்குரிய சமாதானத்தை சந்தோஷத்தை கர்த்தர் தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். எல்லாரையும் வழி நடத்துங்க. வியாதி படுக்கையில இருக்கிறவங்களை சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நீ சுகப்படுத்துவீரா ஐயா, காத்துக்கொள்ளுங்க.
வழி நடத்துங்க சுவாமி. நாங்க ஆண்டவரே இரவு வரும்போது ஆண்டவரே நாங்க சமாதானத்தோடு எங்க நித்திரைகளுக்கு போக எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தரை தேடுங்க, எந்த ஒரு நன்மையும் குறைபடாமல் உங்களை காத்துக்கொள்வார். இந்த நாளையும் இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் உங்களுடைய வேலைகளையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Thank you so much.